பூஜை சாமானை துலக்கும் பொழுது எண்ணெய் பிசுக்கு போகவே இல்லையா? காட்டன் துணியில் இந்த மாவை தூவி துடைங்க, புது விளக்கே தோத்துடும். பூஜை அறையின் சாமான்களை சுத்தம் செய்வது குடும்பத்தில் இருப்பவர்கள் பலருக்கும் பெரிய சவாலாக இருக்கும். குறிப்பாக எண்ணெய் மற்றும் குங்குமம், மஞ்சள் போன்றவைகள் பதிந்துவிடும் பூஜை விளக்குகள், தாம்பலம், செம்பு பாத்திரங்கள் போன்றவை எவ்வளவுதான் தேய்த்தாலும் அவை பழைய சாயலை விட்டு விடுவதில்லை. இந்த வேலைக்கு சிலர் நேரம் எடுப்பார்கள், சிலர் கை வலிப்பதால் தவிர்க்க முயல்வார்கள். ஆனால் இந்த பயம் இனி வேண்டாம். ஒரு எளிய வீட்டிற்குள் உள்ள சூப்பரான ஃபார்முலாவை பின்பற்றினாலே போதும். முதலில் பாத்திரங்களை நேரடியாக சோப்பும் தண்ணீரும் கொண்டு தேய்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆரம்பமாக பிசுக்காகும் எண்ணெய், மஞ்சள், குங்குமம் போன்றவற்றை மெதுவாக துடைத்தாலே போதும். இதற்காக ஒரு டிஷ்யூ, பழைய காகிதம் அல்லது காட்டன் துணி போதும். இப்படி செய்த பிறகுதான் உண்மையான சுத்தம் செய்யும் சூத்திரம் செயல்படுகிறது. பிளாஸ்டிக்காக எதையும் வாங்க வேண்டாம். உங்கள் வீட்டிலேயே இந்த கலவையை தயார் செய்யலாம். நெல்லிக்காய் அளவு புளி, 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் தூள் உப்பு, எலுமிச்சை சாறு ஆகியவற்றை சேர்த்து நன்றாக கிளறி பேஸ்ட் மாதிரி தயாரிக்க வேண்டும். இந்த கெட்டியான கலவையை இருக்க வேண்டும். இதை ஒரு கண்ணாடி ஜாரில் பதித்து வைத்து ஒரு மாதம் வரை ஃப்ரிட்ஜில் வைத்துக் கொள்ளலாம். இப்போ இந்த பேஸ்டை ஒரு கரண்டி எடுத்து உங்கள் பூஜை பாத்திரங்களில் தடவுங்கள். செம்பு விளக்குகள், தாம்பழங்கள், சாமான்கள் எல்லாம் இதில் அடங்கும். இந்த பேஸ்டை அப்ளை செய்வதற்கே நேரம் எடுக்க வேண்டியது இல்லை. வெறும் தடவி சில நிமிடம் விட்டால் போதும். தேய்க்க வேண்டிய அவசியமில்லை. இதில் இருக்கும் புளியும் உப்பும் பிசுப்புகளை வெளியே இழுக்கும் சக்தி வாய்ந்தவை. அனைத்து பாத்திரங்களுக்கும் இதை தடவிய பின் ஷபீனா அல்லது விம் ஜெல் வைத்துக்கொண்டு ஒரு ஸ்க்ரப்பர் உதவியுடன் மெதுவாக தேய்க்கலாம். கை வலிக்காமல் விடாமல் மென்மையான அழுத்தம் போதும். எண்ணெய் அதிகம் படிந்த இடங்களில் மட்டும் சிறிது வலிமையுடன் தேய்க்கலாம். பிறகு தண்ணீரில் நன்றாக கழுவினாலே போதும். இப்போது பாருங்கள், அந்த விளக்குகளும் பாத்திரங்களும் புதுசு மாதிரி பளபளக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த சுத்தம் நீடிக்கும். ஒரு மாதம் வரை மறுபடியும் சுத்தம் செய்ய வேண்டாமலேயே இருக்கும். இந்த முறை உங்கள் நேரத்தையும் உழைப்பையும் மிச்சப்படுத்தும். முடிவில் உங்களுடைய பூஜை அறை புதியதாக பொலிந்துவிடும். விளக்குகளில் மஞ்சளும் குங்குமமும் வைக்கும்போது அந்த ஒளி, அந்த பளபளப்பு, அந்த நறுமணம் எல்லாமே ஒரு ஆன்மீக அழகை தந்துவிடும். இது உங்கள் வீட்டு பூஜையை அழகாக மட்டுமல்ல, சக்தி வாய்ந்ததாகவும் மாற்றும்.